Hello friends, welcome to my channel Forever You episode டுவெல்லோட part two. Part two start ஆகும்போதே டெர் அப்படியே வரான். ஏண்டா நைட் ஃபுல்லாக எங்கடா போனேன்னு நார்த்து கேட்க, ஒன்றும் இல்லை, ஏண்டா என்னை தனியாக விட்டுட்டு நீ பாட்டுக்கு போயிட்ட, எப்படி இருந்தது அப்படின்னு நார்த்து கேட்க எதுவுமே பேசல. ரெண்டு பேரும் பாய் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டிங்களா இல்லையான்னு நார்த்து கேட்குறான். டெர் அதுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் அப்படியே பெட்டில் போய் உட்கார, அவன் பக்கத்தில் நார்த்து போய் உட்காரான். ஏய் கேட்குறேன்ல, உன்னை பார்த்தா டிஃப்ரெண்ட்டாக இருக்க, நீ இருக்கிறத பார்த்தா ஒரு வேளை முடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, டேய் பேசாமல் இருடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, ஏய் உண்மையை சொல்கிறா உண்மையை சொல்கிறா அப்படின்னு சொல்லி அவன் பக்கத்தில் போய் அப்படியே அவனை ஹக் பண்ணிவிட்டு, உண்மையாக சொல்லுங்கள், ரெண்டு பேரும் அஃபிஷியலாக ஓகே ஆகிட்டிங்களா? என்ன அஃபிஷியல்? அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஏய் நான் ஹில்லை பற்றி தாண்டா கேட்குறேன், உண்மையாக சொன்னால் கேம்பஸ் ஃபுல்லாக தெரியும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கீங்கன்னு, சொல்லுடா சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ தேவையில்லாத பே பேசாத, உன்னோட வேலையை மட்டும் போய் பாரு. அப்புறம் நான் ஆன்ட்டியை பார்த்துட்டு தான் வந்தேன். ஆன்ட்டியா? ஆமாம் ஆமாம், ரெண்ட் இல்லைங்கன்னு கேட்டாங்க, ஒழுங்காக ரெண்ட்டு கொடு. ஐயோ மறுபடியும் ஆன்ட்டியா, ப்ளீஸ்டா இப்போதைக்கு எதுவும் கேட்காதுடா அப்படின்னு சொல்ல, எருமை மாடு பின்ன ஒரு ஒரு மாதமும் இந்த மாதிரி வாடகை கொடுக்காம இருக்கலாம்னு நினைக்கிறியா? ஏய் நான் கொடுத்துட்டு தாண்டா இருக்கேன், ப்ளீஸ்டா இப்போ விடுறா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது, நீ பணம் இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, உன்கிட்ட நிறைய பணம் இருக்குது, கேமு கம்ப்யூட்டரு ஸ்டிக்கருன்னு இதுக்கெல்லாம் செலவு பண்ணிகிட்டே இருக்க, ஸோ அதனால தான் நீ ரெண்ட்டு கொடுக்காம இருக்க, ம் கொடுப்பியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை நான் அப்புறமா தரேன். ஏய் குடுறா சீக்கிரம் ரெண்ட்டு கொடுக்கணும்லன்னு சொல்ல, ஏண்டா எதுக்குடா என்கிட்ட இதை பற்றியே கேட்டுட்ருக்க, சரி வேணா ஒன்று பண்ணு, நீ ஜோஹன் கிட்ட கேட்டுப்பாரு, ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருக்கீங்க, ஸோ நேற்று நைட்டு கூட ஜோஹன் வந்தோடனே உன்னை பற்றி தான் கேட்டாங்க, ரொம்ப ஸ்வீட் தெரியுமான்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ அப்படிலாம் கேட்காத, எனக்கு தூக்கு தூக்கமாக வருது நான் போகிறேப்பான்னு சொல்ல, என்னடா தூக்கம், எனக்கு தூக்கம் வருது, நைட்டு ஃபுல்லாக நான் விளையாண்டுட்டே இருந்தேன் நான் கேமு, அதனால எனக்கு தூக்கம் வருது, சாட்டர்டே தானே நான் போய் படுக்கிறேன். ஏய் சாட்டர்டே துண்ணோட கஃபேக்கு போகணும் வேலைக்கு, கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சு வரேன்டா வெயிட் பண்ணுடான்னு சொல்லி அப்படியே நாத்து போய் படுக்கிறான். டேய் வந்துட்டு போடா, வாடா போகணும், கிளம்புடா கிளம்புடான்னு சொல்ல, நான்லாம் வரமாட்டேன்னு சொல்லி அப்படியே படுத்துக்கிறான். பிள்ளை தூக்கி அவன் மேலே போட்டு எருமை மாடு வா அப்படின்னு சொல்ல, நான் வரமாட்டேன்னு அப்படியே தூங்கிட்டான். அப்புறம் எழுந்து கிளம்பி ரெடியாகி கிளம்பி போயிட்டாங்க போல இருக்கு ரெண்டு பேரும் கஃபேக்கு. ஸோ அமைதியாக அப்படியே நார்த் ஏதோ தொடச்சிட்ருக்க, ம் இந்தாங்கன்னு சொல்லி அங்கே இருக்க ஒர்க்கெல்லாம் பார்த்துட்ருக்கான் துன். அப்படியே டேர் இவனை பார்த்துட்டே இருக்க, இவன் பாட்டுக்கு பிஸியாக இருக்க நார்த்தோட பக்கத்தில் போகிறான். ஏன்டா ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்ல, ம் ஒன்றும் இல்லை, நீ தான் அதுக்கு காரணம், நீ தான் என்ன ஸ்ட்ரெஸ் ஆக்குனது அப்படின்னு சொல்ல, என்னடா நடக்குது ரெண்டு பேருக்கு இடையிலன்னு துன் வந்து கேட்க, அது அது வந்து அப்படின்னு சொல்லி நார்த்து கேட்குறான். பித்துன் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா? என்னடா ஹெல்ப்பு? அது எனக்கு ஒரு twenty or thirty thousand baht கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்க, அடப்பாவி திடீர்னு இவ்வளோ பணம் கேட்குறீங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, டெர் அப்படியே சிரிக்கிறான். ஏண்டா டுவெண்ட்டி ஆர் தேர்ட்டி தௌசண்டா? ஆமாம். ஏய் எதுக்குடா இவ்வளோ பணம் கேட்குற, எதுக்கு, யாருக்கு கொடுக்கணும்? அது வந்து அது வந்து ம் சொல்லு, அவ்வளோ பணம் உனக்கு எதுக்கு அப்படிங்கிற மாதிரி துண் கேட்க, இன்னும் நான் டியூஷன் ஃபீஸு டோமோட ஃபீஸெல்லாம் இன்னும் கொடுக்கவே இல்லை, நான் பே பண்ண மறந்துட்டேன். மறந்துட்டியா? ஆமாம், ஆல்ரெடி நீங்கள் எனக்கு கொடுத்த பணம் எல்லாத்தையும் நான் கம்ப்யூட்டருக்கே யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, கம்ப்யூட்டருக்கா? ஆமாம் ஆமாம், பாருங்கள் தேவையே இல்லாமல் கேமு கேமுன்னு கேம் விளாண்டு எல்லா பணத்தையும் செலவு பண்ணிட்டான். இப்போ தூங்குறது கூட இல்லை, இவனுக்கு முதல்ல பணமே கொடுக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்ட்டி ஒன்று டோம்லேருந்து தூக்க போகிறாங்க பாருன்னு சொல்ல, நான் எத்தனை டைம் உனக்கு சொல்லிகிட்டே இருக்கேன், நீ தான் கேட்கவே மாட்டேங்கிற, அட்லீஸ்ட் ஜோகன் கிட்டயாவது கேளுன்னு சொன்னால், இரு இரு ரெண்டு பேரும் என்ன பேசுனீங்க எனக்கு ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி அவங்கள பார்த்து துண் அப்படியே கேட்க, அது துண் அது வந்து ஆல்ரெடி நீங்கள் எனக்கு சேலரி கொடுக்கணும்ல, ஆ சேலரி பற்றி கேட்கவும் தான் ஞாபகம் வருதுடா, உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன், இந்த கஃபேவை வேற ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல, என்னது கஃபேவை வாங்கிட்டாங்களான்னு ரெண்டு பேரும் ஷாக்காக பார்க்க, ஏன்டா சர்ப்ரைஸ் ஆறீங்க, அது அது வந்துன்னு சொல்லி ஷாக்காக இருக்குது. நான் இதை விற்கிற மாதிரி ஐடியாலே கிடையாது, பட் நல்ல ஒரு அமௌண்ட்டுக்கு கேட்டாங்க, சரி ஓகேன்னு கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன், டாக்குமெண்ட் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், ஸோ சீக்கிரமாக கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் ஷாக்காக நின்று பார்த்துட்டே இருக்காங்க. அது நாங்கள் ஒன்று கேட்கவா அப்படின்னு சொல்லி டேரு கேட்க, என்னது இதை யார் வாங்கினாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு டேரு கேட்குறான். அது எனக்கு தெரியலடா, வேற ஒருத்தரை வர சொல்லி தான் வாங்கினாங்க, ஸோ யாருன்னு எனக்கு சரியாக தெரியல. ஓ அப்படியா, அப்புறம் நீங்கள் கவலைப்படாதீங்க, அந்த ஓனர் கண்டிப்பாக உங்களை இங்கேயே தான் ஒர்க் பண்ண சொல்லுவாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்ல, ஆ சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரெண்டு பேரும் டல்லாகவே இருக்காங்க. யாராக இருக்கும் அந்த ஓனர்னு சொல்ல, அதாண்டா தெரியல, ஏன்டா திரும்ப திரும்ப நமக்கு ப்ராப்ளம் வந்துட்டே இருக்குன்னு நார்த் ஒரு மாதிரி ஃபீல் பண்ண, ஆமாடா இப்போ என்ன பண்ணுறதுன்னு புரியல, நான் வேற பணம் கொடுக்கணும் என்ன பண்ணுவேன்னு சொல்லி அப்படியே நார்த் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அடுத்து நார்த் அங்கே பிஸியாக இருக்க, ஏய் இப்போ தான் கேள்விப்பட்டேன் டெரு ஜோகன் பற்றி பேசிகிட்டே இருக்கான், நீயும் ஜோகனும் க்ளோஸா அப்படின்னு சொல்லி துண் அங்கே இருக்க நார்த்தை பார்த்து கேட்க, அது வந்து நான் ஆல்ரெடி உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, நீ நினைக்கிற மாதிரி அவன் நல்லவன் கிடையாது, அவன் எல்லாருக்கிட்டையும் ஃப்ளட் பண்ணிகிட்டே இருப்பான், ஆல்ரெடி உன்கிட்ட நான் சொன்னேன்லடா அவன் ஒரு பிளேயர் சரியா, அவன்கிட்ட நீ கொஞ்சம் பத்திரமா இரு, எனக்கு ஒன்று நினச்சா கவலையாக இருக்குது சரியா அப்படிங்கிற மாதிரி துண் அவனை பார்த்து பேச அவன் அமைதியாக இருக்க, சாரி நீங்கள் நினைக்கிற மாதிரி ஜோகன் அந்த மாதிரி கிடையாது, இதுக்கு முன்னாடி எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், இப்போ அப்படி இல்லைன்னு டெரு சொல்ல, அவ்வளோ ஈஸியாக ஓவர் நைட்டில் ஒருத்தர்னால மாற முடியாதுடா, எனக்கு இவனை நினச்சா கவலையாக இருக்குன்னு சொல்லி நார்த்தோட தலையில் கை வச்சு துண் பேச, திடீர்னு பார்த்தா இது எல்லாத்தையும் கேட்டுட்டு ஜோகன் வேக வேகமாக வந்து நார்த்தோட கையை பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு போகிறான். ஏய் என் ஸ்டாஃபை நீ எங்கடா கூட்டிகிட்டு போகிறேன்னு துண் கேட்க, ம் என்னது உன்னோடதா, உன்னோடது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஜோகன் அப்படியே வேகமாக அப்படியே அங்கே நார்த்தை இழுத்துட்டு போக துண் அப்படியே ஷாக்காக இருக்க ஹில்லும் கூட வந்திருப்பாங்க. ஆக்சுவலி நான் ஆர்டர் பண்ணவா அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணுறதுக்கு ஹில் அந்த பக்கம் போக டெரு அந்த பக்கம் போயிட்டான். வேக வேகமாக நார்த்தை இழுத்துட்டு மேலே வந்துட்டான் ஜோகன். வந்த உடனே அப்படியே உட்காந்துட்டு உட்காரான்னு மடியில் உட்கார வச்சுட்டு அப்படியே ஹக் பண்ண மாதிரி அவன் தோளில் படுத்துக்கிறான். ஆக்சுவலி இந்த சீன்லாம் பார்க்கும்போது செம்ம ப்ளஷிங் மூமெண்ட், எனக்கு பல்லு வலி இப்போ தான் வரணுமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. எதுக்கு ஜோகன் படுத்திருக்கீங்கன்னு சொல்லி நார்த்து கேட்க, எனக்கு டயர்டாக இருக்கு நான் ரெஸ்ட் எடுக்க போகிறேன்னு சொல்கிறான். ஐயோ அது வந்து அது வந்துன்னு சொல்லி ஷாக்காக இருக்க டெர் அவன் கையில் அப்படியே காஃபிலாம் எடுத்துகிட்டு வர ஜோகனை பார்த்தோன்னே அவனுக்கு செம்ம ஷாக்காக இருக்குது. நார்த்து உட்காந்துருக்க பொசிஷனை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே அப்படியே டேபிள் மேலே அதை வச்சுட்டு அவனை பார்க்க, ஹலோ பி ஹில் அப்படின்னு சொல்லி நார்த்து சொல்ல, ஹலோ பி ஜோ அப்படின்னு சொல்லி இங்கேருந்து டெரு சொல்ல, நீ உட்காருன்னு டெர்ரை ஹில்லு பக்கத்தில் உட்கார வச்சிட்டான். அப்புறம் டெரு ஹில் கிட்ட கேட்குறான், உங்களுக்கு இன்னைக்கு கிளாஸ் இருக்கா அப்படின்னு. ம் ம் ப்ரொஃபஸர்.
கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட், அதை முடிச்சுட்டு அப்படியே இங்கேயே வரும்னு சொல்ல, ஓ அப்படியா, ரொம்ப ஓவராக தான்ப்பா படிக்கிறீங்கன்னு சொல்ல, இங்கே பார்த்தா இங்கே பொசிஷனு வேறு மாதிரி இருக்குது. நார்த்துக்கு அப்படியே ஒரு மாதிரி அக்வர்டாக இருக்குது. அப்புறம் பீஸோ நார்த் உங்ககிட்ட ஏதோ கேட்கணும்னு வந்தான்னு சொல்ல, டெட்டேர் வாய் மூடுறா அப்படிங்கிற மாதிரி நார்த் ஒரு பக்கம் கத்த, ஏ என்னது சொல்லு அப்படின்னு ஜோகன் அவனை பார்க்குறான். அது அது வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் சும்மா இது ஏதோ சொல்கிறான். ஏ என்னென்னு சொல்கிறா அப்படின்னு சொல்ல, இல்லையே ஒன்றும் இல்லையே ஒன்றும் இல்லையேன்னு நார்த்து சொல்லிட்டே இருக்கான். ம் ம் ஏ ஹில், உன் பாய் ஃப்ரெண்டோட கண்ணை மட்டும் கொஞ்சம் மூடு அப்படின்னு சொல்ல, ஆகா என்னமோ பண்ண போகிறானேன்னு டக்குன்னு அவன் கண்ணை மூடிட்டு ஹில்லும் கண்ணை மூடிக்க அப்படியே ஜோஹன் நார்த்தை பிடிச்சி கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். சீரியஸ்லி இந்த மூமெண்ட்டை பார்க்கும்போது எனக்கு நைட்லேருந்து ப்ளஷ் ஆகிட்டே இருக்குது, சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். அவ்வளோ க்யூட்டான ஒரு மூமெண்ட் இது. அவன் பார்க்கக்கூடாதுன்னு இவன் கண்ணை மூடினதெல்லாம் செம்மையாக இருந்தது. டே ஜோ ஓவராக பண்ணுறடா அப்படிங்கிற மாதிரி ஹில்ல சொல்ல, அதுக்கப்புறம் உண்மையாவா அப்படிங்கிற மாதிரி கிஸ்ஸை ஸ்டாப் பண்ணிட்டு அவனை பார்த்துட்டே இருக்க டெர்ருக்கு தான் ஷாக் ஆகிடுச்சு. நான் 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 துணுக்கு ஹெல்ப் பண்ண கீழே போகிறப்ப என்னை விட்டுருங்கிற மாதிரி குடுகுடுனோட இரு நானும் வரேன் அப்படின்னு சொல்லி நார்த் எந்திரிக்கிறான். இரு என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னியா பேசு, அது அது வந்து நான் ஒர்க்லாம் முடிச்சுட்டு அப்புறமா பேசுகிறேன் ப்ளீஸ் இப்போ வேணாம் அப்படிங்கிற மாதிரி நார்த் ஜோகனை பார்த்துட்டு நான் இப்போ போகணும் ப்ளீஸ் ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அப்படியே போக, ஹில் எனக்கு ஒர்க் இருக்குது நான் வரேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் டெர்ரு போக நார்த் அவனை ஃபாலோ பண்ணிட்டு போக ரெண்டு பேரும் க்யூட்டாக அப்படியே உட்காந்துருக்க, என்னடா நடக்குது ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு இருக்க அடுத்து ரெண்டு பேரும் ஸ்டெப்ஸில் வந்துட்டு இருக்காங்க. டே அமைதியாக இருடா அப்படிங்கிற மாதிரி நார்த் அவனை பார்த்து சொல்ல, டே சத்தியமாக என்னால் முடியலடா, எப்படா என்னால் இப்படி இருக்க முடியும், ஜோஹன் ஜோஹன் ஐயோ ரொம்ப க்யூட்டுடா, உண்மையாக சொன்னால் என் ஃப்ரெண்டாடா நீ, இதுக்கு முன்னாடி ஒன்று நான் இப்படி பார்த்ததே இல்லைன்னு சொல்லி வெக்கப்பட்டுட்டே டேர அவனை பார்க்க எனக்கே ப்ளஷ் ஆகுது. என் தலைக்குள்ளே ஏதோ சுற்றுற மாதிரி இருக்குது. டே தலைக்குள்ளே சுற்றுறதெல்லாம் டெலீட் பண்ணுறா, ஏய் என்னடா உண்மையாக பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி நார்த்து கேட்க, லைட்டாக பார்த்தேன் ஃபுல்லாலாம் பார்க்கல. ஐயோ ஜோஹன் ஸோ க்யூட் இல்லை, எப்படி இருந்தது, நான் உன்னை அந்த மாதிரி நினச்சி கூட பார்க்கலடா அப்படின்னு சொல்லி டெர்ற ஒரு மாதிரி வெக்கப்பட்டுட்டே இருக்க, போதும் போதும் இதையே நினச்சிட்டு இருக்காத, எனக்கு ப்ளஷ் ஆகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி டெரு சொல்கிறான். ஷாக்கு டெருக்கு மட்டும் இல்லை எனக்கும் தான். இந்த சீன் பார்க்கும்போது அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. செம்ம சீனு, சான்ஸே இல்லை, சான்ஸ் கிடச்சா கண்டிப்பாக பாருங்கள். அது ஜோஹனோட ரியாக்ஷன் செம்ம க்யூட்டாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் இங்கே வந்தாச்சு. துண்ணுக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. ஏய் என்னடா ஆச்சு, ஜோஹன் வந்து உன்னை வான் கூப்பிட்டா நீ பாட்டுக்கு குடுகுடுன்னு போகிற, என்ன நடக்குது, நான் இப்போ தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன், நான் சொல்கிறது கேட்க மாட்டியா, அவனை ஃபோர்ஸ் பண்ணி எதுவும் பண்ண சொல்கிறானா, அந்த மாதிரி இருந்தால் நீ என்கிட்ட சொல்லு, அவன் சொன்னால் நீ எதுக்கு கேட்குற, அவன் வான்னு சொன்னால் அவன் பின்னாடி நீ போயிடுவியா, அந்த மாதிரி ஃபோர்ஸ் பண்ணி எதுவும் பண்ண சொன்னால் செய்யக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லி துண் கண்டினியூவாக கத்திக்கிட்டே இருக்கான். ஏய் ரிஜெக்ட் பண்ணாமல் நீ பாட்டுக்கு போகிற, அவனை மிரட்டுறானா சொல்லுடான்னு சொல்ல, அது சாரி ஜோஹன், ம் ஜோஹனை பற்றி தான் சொல்கிறேன் சொல்லு, அவன்கிட்ட என்ன சொன்னான், என்ன பண்ண சொன்னான் அப்படின்னு சொல்லி தொண்ணூறு பக்கம் கத்திக்கிட்டே இருக்க, ஆக்சுவலி ஆக்சுவலி ஃபோர்ஸ் பண்ணி என்னை எதுவும் பண்ண சொல்ல ஜோஹன் அப்படின்னு சொல்ல, என்னது ஃபோர்ஸ் பண்ணலனா நீ என்ன சொல்ல வர அப்படின்னு துன் கேட்க, உண்மையாக அவன் மேலே உனக்கு ஃபீலிங்ஸ் இருக்காடா அப்படின்னு துன் கேட்குறான். அதை கேட்டுட்டு ஆமாம் அப்படித்தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்ல, அதை கேட்டனையும் அப்படியே துணுக்கு ஒரு மாதிரி இருக்குது. எத்தனை டைம் நான் உனக்கு வார்ன் பண்ணியிருக்கேன், நீ நினைக்கிற மாதிரி அவன் இல்லைடான்னு சொல்ல, நீங்கள் பொய் சொல்லலை அது எனக்கு தெரியும், பட் ஜோஹனை பற்றி நீங்கள் சொன்னதெல்லாம் ரூமர்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கும் புரியும், ஜோஹன் யார்கிட்ட எப்படி வேணாலும் இருக்கலாம், கடைசியாக என்கிட்ட நல்லபடியாக தான் நடந்துக்கிறாங்க, என்னை கேர் பண்ணி பார்த்துக்கிற ஒரு பர்சன், ஸோ என்கிட்ட நல்லா நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்ல, என்கிட்ட இப்போ இருக்கிறது தான் உண்மை அப்படின்னு சொல்லி நார்த்து சொல்ல, அதை கேட்டுட்டு துணுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. லைட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு ம் நான் தான் தொலைச்சிட்டேனே அப்படின்னு ஃபீல் பண்ணுறான். ஆக்சுவலி நானும் உன்னை லவ் பண்ணேன் அப்படிங்கிறத சிம்பாலிக்காக அவன் சொல்கிறான். I'm சாரின்னு நார்த்து சொல்ல, அதை கேட்டுட்டு பரவாயில்லடா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ம் நீ ஹாப்பியாக இரு, நான் தான் உன்கிட்ட சாரி சொல்லணும், I'm sorry அப்படின்னு சொல்லி துன் சொல்ல, அது வந்து நான் தான் தேவையில்லாமல் தப்பாக நினச்சிட்டேன்னு நினைக்கிறேன், I'm sorry அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிவிட்டு சரி நான் வரேன்னு சொல்லி துண் அந்த பக்கம் போக ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நார்த்து நிற்கிறான். டேய் ஏன்டா இப்படிலாம் பண்ணுங்கிற மாதிரி டெரு சொல்ல, சொல்லி தாண்டா ஆகணும், சொல்லியாச்சுல விடு, எனக்கு கவலையாக இருக்குது, இதெல்லாம் என் தப்பு தானே, நான் வேணான்னு நினச்சேன் பட் சொல்லியாச்சு, நீ ஓகே தானே அப்படின்னு டெரு கேட்க, ம் ஓகே தான் இப்போ அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணிருக்கா. ஆர்த்தி டோன் டோனும் அங்கே வராங்க. ஆ நீங்கள் தான் ஒர்க் பண்ணுறேன்னு டேரை பார்த்து கேட்க, ஆமாம் நான் இங்கே தான் ஒர்க் பண்ணுறேன், ஜோஹனும் ஹில்லும் மேலே இருக்காங்கன்னு சொல்ல, ஓ அப்படியா, இது யார் உன் ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் ஆமாம் இதான் என் ஃப்ரெண்டு நார்த் அப்படின்னு சொல்லி இன்ட்ரோ கொடுக்குறான். ஹலோ ஹலோ வதிக அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணிக்கிறாங்க. நார்த்தா இந்த பேர் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி டோன் அப்படியே ஆர்த்திட்ட பார்க்க, ம் ஆல்ரெடி நான் சொன்னேன்ல இவனு தான் இவன் தான் அது அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, என் பேர் டோன்ஃபா, இது அர்த்திட் அப்படின்னு சொல்லி டோன் அப்படியே இன்ட்ரோ கொடுக்க, ஓ என் பேர் நார்த் அப்படின்னு சொல்லி அவனும் இன்ட்ரோ கொடுத்துக்கிறான். ஏதாவது ஆர்டர் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள் நான் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி அப்படியே அங்கே தெரு பார்த்துட்டே இருக்க, சரி ஓகேன்னு சொல்லி ஆர்டர் பண்ண போயாச்சு. அதுக்குள்ளே வேறு ஒரு லேடி வர, இவங்க அக்ரிமெண்ட்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, இவங்க பேர் கிம், ஒரு புது மேனேஜர் இவங்க தானே சொல்ல, ஆ விஷ் பண்ணுறாங்க ரெண்டு பேரும். சாரி நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன், சீக்கிரமாக சொல்லணும்னு நினச்சேன், ப்ராங்க் உங்ககிட்ட சொல்கிறேன்னு சொன்னாங்க. ப்ராங்கா அப்படின்னு சொல்லி நார்த் ஏதோ யோசிக்க, என்னாச்சுடா அப்படின்னு சொல்லி டெரு கேட்க, இந்த ப்ராங்க்ங்கிற பேரை கேட்டோன்னையும் இவங்க ஜோகனோட அசிஸ்டன்ட்னு நினைக்கிறேன் அது அப்படின்னு சொல்லி நார்த் ஏதோ பேச, அது கண்டிப்பாக கோஇன்சிடெண்ட்டாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே அமைதியாகவே நின்றுட்டு இருக்கான். ம் வேணும்னு தான் இதை பண்ணியிருக்காங்கிறது துணுக்கும் புரியுது. சரி வாங்க நம்ம அங்கே உட்காந்து பேசலான்னு கிம்மை கூட்டிகிட்டு அந்த பக்கம் போக, டேய் எனக்கு கன்ஃபியூஸ்டாக இருக்குடா அப்படிங்கிற மாதிரி நார்த் யோசிச்சுட்டு வேக ப்ராங்குக்கு மெசேஜ் பண்ணுறான். ப்ராங்க் நான் நார்த்து ஏதாவது காஃபி ஷாப்பை ஜோஹன் வாங்கினாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆமாம் திடீர்னு ஒரு காஃபி ஷாப் இங்கேயே ஒர்க்கு நிறையா இருக்குது வேணான்னு சொன்னால் கேட்காம ஒரு காஃபி ஷாப்பை வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அவங்க மெசேஜ் பண்ண, அதை கேட்டோன்னே செம்ம ஷாக்காக இருக்குது நார்த்துக்கு. நார்த் அப்படி யோசிச்சுட்டு அப்புறம் உண்மையாவா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் உண்மையாக தான், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ப்ராங்க் பேச, அது மட்டும் இல்லாமல் புதுசாக ஒரு பாரும் வாங்கணும்னு சொல்லி ஒரு பாரும் வாங்கியாச்சு. என்னது பாரா, ஆ ஷோலட் பார்னு ஒரு பார், அதையும் வாங்கணும்னு சொல்லியாச்சு. ஒரு ஜாப்பனீஸ் ரெஸ்டாரண்ட் ஒன்று வாங்கணும்னு வேற சொல்லியிருக்காங்கன்னு சொல்ல இதெல்லாம் கேட்கும்போது டெருக்கும் நார்த்துக்கும் செம்ம ஷாக்காக இருக்குது. டே டே நீ ஃபீல் பண்ணாதடா, நிறைய ஜாப்பனீஸ் ரெஸ்டாரண்ட் இருக்குல்ல, வேறு ஏதாவது இருக்கும்டா, கண்டிப்பாக யாவோட தான் இருக்காதுன்னு சொல்லி டெரு பேசிகிட்டு இருக்க. என்னால் முடியலடா, ஏன்டா இப்படிலாம் நடக்குதுங்கிற மாதிரி நார்த் அப்படியே ஒரு மாதிரி இருக்க. விடு விடு, ஏன்டா திரும்ப திரும்ப ஜோகன் இப்படி பண்ணிகிட்டே இருக்காங்க, எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி ஷாக்காக இருக்கு அவனுக்கு. நார்த் ஒரு மாதிரி புலம்பிகிட்டே இருக்க. அதுக்கப்புறம் இங்கே நாலு பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்க இவங்களுக்கான காஃபியெல்லாம் எடுத்துகிட்டு அங்கே நம்ம டெரு தான் ஃபஸ்ட்டு வரான். பின்னாடியே ஒரு காஃபியை தூக்கிட்டு அப்படியே அங்கே நார்த்து வர, ம் இந்தாங்க உங்களுக்கான காஃபின்னு கொடுக்க வேக வேகமாக அறுத்திட்டு ஒரு காஃபி எடுத்து குடிக்கலான்னு வாயில் வச்சா செம்ம கசப்பு. ஐயோ ஐயோ இது என்ன இவ்வளோ கசப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏ நார்த் இந்த காஃபியை போட்டது நீ தானே அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் அமெரிக்கனும் நான் தான் ரெடி பண்ணேன்னு சொல்ல, ஏன் கேட்குறீங்கன்னு கேட்குறான். இது இவ்வளோ கசப்பாக இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. ஆக்சுவலி நான் நினைக்கிறேன் இது ஜோகன் நீ குடித்தா நல்லாயிருக்கும், இந்தா இந்தா உனக்காகத்தான் ரெடி பண்ணியிருக்கா நீயே குடிங்கிற மாதிரி டக்குன்னு கீழே வச்சுட்டான். அதை பார்க்கவும் ஒரு மாதிரி இருக்குது. ஏ எதுக்குடா கம்ப்ளைண்ட் பண்ணிட்டுருக்க, குடிக்காட்டி குடிக்காத, எதுக்கு பேசுகிற, ஏன்டா நான் குடிக்கணும்னு தாண்டா வாங்கினேன், ஏ ஓவராக தாண்டா பேசுகிறேங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிட்டுருக்க. ஜோஹன் நார்த்து கையில் இருக்க காஃபியை குடுறா அப்படின்னு சொல்லி வாங்க, முடியல அப்படின்னு அப்படியே அங்கே டோன் பேச, ஏன் முடியலன்னா இங்கே இருக்கான்ல இந்த அர்த்திட்ட பாரு, ஏன்டா என்ன பார்க்க சொல்கிறேன்னு இவன் கேட்குறான். இப்படியே ஆர்கியூமெண்ட் போக வா அப்படின்னு சொல்லி அப்படியே இழுத்து நார்த்தை மடியில் உட்கார வச்சுக்கிட்டான் ஜோகன். என்னை விடுங்க எனக்கு வேலை இருக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, ஐயோ முடியலடா ஜோ கொஞ்சம் ஓவராக தாடா பண்ணுற, இந்த காஃபி ஷாப்பை நீ வாங்கினேன்னு தெரிஞ்சுதான் நான் பே பண்ணியிருக்கவே மாட்டேன், ஒழுங்கா நான் கொடுத்த காசை திரும்ப கொடுறா அப்படின்னு சொல்லி அர்த்திட்டு கேட்டே இருக்க, எதுக்குடா நான் கொடுக்கணும், கொடுக்க முடியாது போ அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கான். இது பிஸ்னஸ், நீ ஈஸியெல்லாம் காஃபிலாம் ஃப்ரீயாலாம் வாங்க முடியாது, உன் காஃபிக்கு நீ பே பண்ண மாட்டேன்னு ஜோகன் சொல்கிறான். சரி சரி விடு விடு, நீ தான் உன் பணத்தெல்லாம் கேர்ள்ஸுக்கு ஸ்பெண்ட் பண்ணுவீங்கிற மாதிரி டோன் சொல்ல, ஏன் காஃபி ஷாப்லேருந்து ரெண்டு பேர் வெளியே போங்கடா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்கான் ஜோகன். சரின்னு ஆர்கியூமெண்ட்டு காமெடின்னு போயிட்டுருக்க, பிஜோ உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் வெளியே வரீங்களா அப்படிங்கிற மாதிரி நார்த்து கூப்பிட, ம் வரேன் அப்படின்னு சொல்லி அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க, என்ன பேச போகிறான்னு ஹில்லு தான் அவனை பார்த்துட்டே இருக்க, வேக வேகமாக அப்படியே அந்த பக்கம் போயிட்டான் ஜோ நார்த்து. ஜோன் ஃபாலோ பண்ணிட்டு போக, அது உண்மையாகவே இந்த காஃபி ஷாப்பை நீங்கள் வாங்கிட்டீங்களா? ம் ஆமாம் நான் தான் வாங்கினேன், ஏன் அப்படிங்கிற மாதிரி ஜோகன் அவனை பார்க்க, அதனால என்ன, அப்புறம் அந்த ஷோலோட் பாரில் என்னை ஃபயர் பண்ணதும் நீங்கள் தானே அப்படின்னு சொல்லி கேட்க, ம் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் அமைதியாக யோசிச்சுட்டே இருக்கான். எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறீங்க, உங்ககிட்ட பணம் நிறையா இருக்குன்னு எனக்கு தெரியும், பட் இது கொஞ்சம் டூ மச்சா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நார்த்து கேட்க, அது நான் உன்னை இங்கெல்லாம் ஒர்க் பண்ணாதன்னு நான் சொன்னேன், நீ கேட்க மாட்டேங்கிற, ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதனால தான் நான் எல்லாத்தையும் வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல, அப்புறம் நான் சொல்ல மறந்துட்டேன், நான் பாஸ்டன் போக போகிறேன் அப்படின்னு சொல்ல, என்னது உண்மையாகவே போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் நான் போகிறேன், எனக்கு ஒரு ஒர்க் இருக்குது, எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்க, ரெண்டு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன், ஸோ லீவ் போட்டுப்பீங்களா யூனிவர்சிட்டிக்கு? ம் ஆல்ரெடி லீவ்லாம் சொல்லியாச்சு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அப்புறம் உனக்கு ஓகே தானே அப்படிங்கிற மாதிரி நார்த்தை பார்த்து ஜோஹன் கேட்குறான். ம் எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு எதுவும் இல்லை, நான் ஓகே தானே சொல்ல, உண்மையாக நீ என்னை மிஸ் பண்ணவே மாட்டியா அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் கேட்க, அது அது வந்து ம் அது வந்துன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கான். இல்லை அப்படிங்கிற மாதிரி தலையை மட்டும் ஆட்டுறான், எந்த பதிலும் சொல்ல. அதை கேட்கும்போது ஜோஹனுக்கு தான் அப்படியே ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. சரி டெர் ஏதோ சொன்னானே, நீ என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு சொல்லு, என்ன சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அது வந்து அது வந்து எனக்கு கொஞ்சம் பணம் வேணும், டியூஷன் ஃபீஸ்க்கும் இன்னும் டோமோட ரெண்ட்டும் நான் பே பண்ணணும், ஸோ அதனால் நீங்கள் எனக்கு கொஞ்சம் பணம் தர முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஜோஹனை பார்த்து அப்படியே கேட்டுகிட்டே அமைதியாக அப்படியே உட்காந்துருக்கான் நார்த். ம் தரேன், அதனால் என்ன, ஆனால் அதுக்கு பதிலாக நீ என்கிட்ட ஏதாவது சொல்லணுமே, என்னோடய கண்டிஷன் உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்க என்னதுங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க கிஸ் பண்ணான்னு பக்கத்தில் வரான். எனக்கு ஒன்றும் பணமே வேணாம் போ அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு அப்படியே திரும்பிக்கிறான். நீ எனக்கு கிஸ் பண்ணத்தானே வரீங்க, எனக்கு பணம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி நார்த் அப்படியே வெக்கப்பட்டுட்டே திரும்ப அப்புறம் அவனை பிடிச்சி அப்படியே கன்னத்தில் மட்டும் ஒரு கிஸ் பண்ணிவிட்டு லைட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு இதை நான் டெபாசிட்டாக எடுத்துக்கிறேன் சரியா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கான் ஜோகன். அப்படியே அந்த பக்கம் போக பணம் ஒரு முப்பதாயிரம் ரூபா அனுப்பி வச்சுட்டு போயிட்டான். அதை பார்த்துட்டு thank you அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு நார்த் அப்படியே பார்த்துட்டே இருக்க அடுத்தது ஜோகனும் அங்கே நம்ம டோங்ஃபாவும் வந்துட்டு இருக்காங்க. என்னடா நடக்குது ஒன்றும் புரியலடா, ஆனால் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், நீ அவன்கிட்ட கமிட் ஆகிட்ட கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி டோன் கேட்க, ம் அடுத்தவங்கள மாதிரி இல்லாமல் வேறு மாதிரி இருடா அப்படிங்கிற மாதிரி டோன் சொல்ல, வர வர நீயும் ஹில்லு மாதிரி மாறிட்டடான்னு சொல்ல, இல்லைடா எனக்கு என்னமோ அவனை ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப க்யூட்டாக இருக்கான்னு சொல்ல, டே என்னது அப்படிங்கிற மாதிரி ஜோகன் பார்க்க, எரும மாடு நீ ஜெலஸ் ஆகலாம் வேணாம், நான் அந்த மீனிங்கில் சொல்லலை, அவன் ரொம்ப நல்ல பையன், ஸோ ஹில் என்கிட்ட அவனை பற்றி சொன்னான், அவன் ரொம்ப நல்ல பையன், ஸோ அதை பற்றி தான் சொல்கிறேன், அவன் ஸ்ட்ரெஸ் ஆக மாட்டானா, ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன்னு சொன்னாங்க, அதான் கேட்குறேன்னு சொல்ல, ம் எனக்கும் அவனை பிடிக்கும், நீ நினைக்கிற மாதிரி அவன் மற்றவங்கள மாதிரிலாம் இல்லை, எனக்கு அவன் கூட இருக்கணும் அவ்வளோதான், அவன் பக்கத்துலேயே இருக்கணும், எல்லாரோட அவன் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க அவன் அர்த்திட் கூட உட்காந்து ஏதோ பிஸியாக பேசிகிட்டே இருக்கான். நான் இன் உன்னோட இந்த சைடை பார்த்ததே இல்லைடா, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக க்யூட்டாக இருக்காங்கிற மாதிரி அவனை பார்த்து சிரிச்சிட்டே அப்படின்ட்டோன்னு சொல்ல, அப்புறம் சரி வா கிளம்பலாமா, என் கூடயே இன்னைக்கு ஸ்டே பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் நார்த்தை பார்த்து கூப்பிட்றான். ம் ம் நான் எப்படியும் வர மாட்டேன்னு சொன்னாலும் விட மாட்டீங்களேன்னு சொல்ல அப்படியே அவன் பக்கத்தில் போய் லைட்டாக அவன் நோஸை பிடிச்சி ஒரு கிள்ளு கிள்ளிட்டு அவன் பக்கத்தில் க்ளோஸாக ஹக் பண்ண மாதிரி உட்காந்துக்க எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து. அப்புறம் ஒரு வழியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு போல். நார்த் ஒரு பக்கம் தூங்கிட்டு இருக்க ஜோஹன் பிஸியாக ஃபோனில் பேசிகிட்டு இருக்கான். அதான் ஒர்க் விஷயமா வெளியே போகணுமே, ஸோ அதை பற்றி அவன் அப்படி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கான். ஸோ பேசிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு திரும்பி பார்த்தா ரொம்ப க்யூட்டாக அழகாக நார்த்து தூங்குறான். பக்கத்தில் போகலான்னு போனால் மறுபடியும் ஒர்க் ஷீட் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ஸ்டடியை பற்றி கால் வருது. ஐயோ படுத்துறாங்கடாங்கிற மாதிரி அர்த்திட்கிட்ட கேளுங்கடா, ம் ஆல்ரெடி கேட்டுட்டேன்னு சொல்ல ஒர்க் ரிலேட்டடாக ஒரு பக்கம் கால், இன்னொரு பக்கம் ஸ்டடி ரிலேட்டடாக கால், இப்படியே மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே இருக்கான். ஸோ ஒரு வழியாக ஃபோனை பேசி வச்சுட்டு டயர்ட் ஆகிடுச்சு. நார்த்தை பார்த்தா நார்த் ரொம்ப க்யூட்டாக அழகாக தூங்கிட்டு இருக்கான். நார்த்து பக்கத்தில் நார்த்துன்னு கூப்பிட அவன் அப்படியே திரும்பி ஜோனை ஹக் பண்ணி அவன் பக்கத்தில் படுத்துட்டான். ஸோ ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி கவலையாக இருக்குன்னு சொல்ல ம் அப்படின்னு சொல்லி நார்த் அவனுக்கு ஒரு கிஸ் பண்ணிட்டு இப்போ எல்லாம் சரியாயிரும்னு சொல்ல இப்பயும் ஏதோ சரியாகலையேன்னு சொல்லி அப்படியே டீப்பாக கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கிஸ் அப்படி லென்த்தியாக ரொம்ப க்யூட்டாக அழகாக போயிட்டே இருக்க அந்த அழகான கிஸ்ஸிங் சீனோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க.
அதுவும் இந்த செகண்ட் பார்ட் சத்தியமாக சொல்கிறேன், பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அவ்வளோ ஒரு ப்ளஷ் ஆச்சு, அவ்வளோ ஒரு ஹாப்பி, தனியாக சிரிச்சுக்கிட்டே இருந்தேன் இந்த சீனை பார்க்க பார்க்க. ஜோஹன் நார்த்தோட சீன் இந்த இது ஃபுல்லாக செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்ததா செம்ம க்யூட்டான ஹாப்பியான மூமெண்ட்டு. என்னால் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க முடியல, சீக்கிரமாக நைட்டே போடணும்னு நினச்சேன். பட் பள்ளி வலி படுத்திருச்சு, அதனால் போட முடியல. ஸோ கண்டிப்பாக அடுத்த எபிசோடில் ஃபுல்லாக இவங்களோட சீன்ஸ் தான் வரும். ப்ரமோவில் அப்படி தான் இருக்குது. ஸோ நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், இன்னும் ஒன் வீக் வெயிட் பண்ணணும் இந்த க்யூ க்யூட்டான மூமெண்ட்ஸ் பார்க்க. ஸோ யாரெல்லாம் என்ன மாதிரி வெயிட் பண்ணுறீங்க, யாரெல்லாம் இவங்களை மிஸ் பண்ணுவீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.